நம்ம ஊரில் சாலை ஓரமாக வளரும், யாருமே கவனிக்க மாட்டோம். குழந்தைகள்லாம் காலால் மிதிச்சுட்டு போவாங்க, பெரியவர்கள் களை செடி அப்படின்னு பிடுங்கி போட்டு போவாங்க. ஆனால் இந்த ஒரு பழம் வெளிநாடுகளில் மருந்தாக விற்கப்படுகிறது தெரியுமா? நம்மளுடைய முன்னோர்கள் தினமும் பயன்படுத்திட்டு வந்த இந்த சொடக்கு தக்காளி இன்று உலக மருத்துவர்களின் கவனத்தை வந்து ஈர்த்திருக்குது. இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த செடியை இனிமே நீங்கள் சாதாரணமாக பார்க்க மாட்டீங்க. நம்ம சின்ன வயசில் இந்த செடியை விளையாட்டுக்காக பயன்படுத்துவோம். இதனுடைய காய்களை பறித்து நெத்தியில் டப்புன்னு அடிப்போம். அதனால் இதை நம்ம வெடி செடி இல்லைன்னா தொப்பி செடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த செடியை உங்கள் பகுதிகளில் என்ன பெயர் வச்சு அழைப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. ஒரு காலத்தில் பாட்டி வீட்டோடைய பின்புறத்தில் அந்த செடியை வச்சு வளர்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அப்பா என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளுடைய அம்மா அப்பாங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அது ஒரு களை செடின்னு பிடுங்கி போட்டுருவாங்க. ஆனால் அது ஒரு மருந்து செடின்னு நம்மளுக்கு இப்போ தான் தெரியுது. இந்த செடி வந்து மணத்தக்காளி செடி வகையை சேர்ந்தது தான். பார்க்குறதுக்கும் அந்த மாதிரியே தான் இருக்கும். இதனுடைய கீரைகள், இந்த பழங்கள் எல்லாமே நல்ல மருத்துவ குணங்கள் கொண்டது. முழுக்க முழுக்க மருத்துவ களஞ்சியமாக இந்த செடிகள் வந்து பயன்படுது. வெளிநாடுகளில் இதனுடைய முக்கியத்துவம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம ஊரில் வந்து இது இலவசமாக கிடைக்கிது. ஆனால் வெளிநாடுகளில் சூப்பர் மார்க்கெட்டில் அவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. நம்ம ஊருக்காரவங்க யாராவது வெளிநாட்டில் போய் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேளுங்க, இந்த பழத்துடைய அருமையை பற்றி அவங்க சொல்லுவாங்க. நான் சொல்கிறத விட அவங்க சொல்கிறதான் உங்களுக்கு வந்து ஆச்சரியத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். யூரோப்பிய herbal medicine shop, American natural detox supplement, Ayurveda and நியூரோப்பியல் clinic அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இது வந்து லிவர் ப்ரொடக்டிவ் பண்ணக்கூடிய ஒரு பிளான்ட், அதாவது லிவரை பாதுகாக்கக்கூடிய ஒரு பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் வந்து நேச்சுரல் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி வந்து தன்மை வந்து இருக்குது. ஹார்ட் ஹீலிங் ஃபுட்டாகவும் இதை பயன்படுத்துகிறாங்க. பல நாடுகளில் இதை கேப்சூல் பவ பவுட்ராகவும், கேப்சூல் மருந்து நம்ம கேப்சூல் அடைச்சி வச்சுருப்பாங்கள்ல, பவுட்ரு பண்ணி கேப்சூலில் போடுவாங்க, அந்த மாதிரியும் பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஹெர்பல் பவுடராக ரெடி பண்ணி அதில் டீ போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வெளிநாடுகளில் பல நாடுகளில் இந்த மாதிரி அதை விற்பனை செஞ்சுட்டு வர்றாங்க. ஆனால் நம்ம ஊர்களில் விளையக்கூடிய இந்த செடியை நம்ம எதுவுமே பண்ணுறதில்ல. இதை களை செடின்னு நம்ம பிடுங்கி தூர போகிறோம். இதில் பலவிதமான நன்மைகள் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி அறிவியல் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அதை பார்த்துடலாம். சொடக்கு தக்காளியில் அப்படி என்னதாங்க சத்து இருக்குது, நீங்கள் இவ்வளவு பேசுகிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது, ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது, அயன் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, ஆல்கலாய்ட்ஸ் வந்து இருக்குது. இந்த ஆல்கலாய்ட்ஸ் என்ன பண்ணுதுன்னா இயற்கையாகவே ஹீலிங் காம்பவுண்டை வந்து கொண்டது. ஸோ ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு புண்ணு, ஏதாவது ஒரு வலி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை வந்து சரி பண்ணுற தன்மை இந்த சொடக்கு தக்காளிக்கு இருக்குது. உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்கள் எல்லாத்தையுமே வெளியேற்ற தன்மையும் இருக்குது. நாள்பட்ட நச்சுக்கள் இருக்குதுல்ல, உடலில் தங்கி இருக்கக்கூடிய கெட்ட வாயுக்கள், நச்சுக்கள் இது எல்லாத்தையுமே சூப்பராக வெளியேற்ற தன்மை இந்த சொடக்கு தக்காளிக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய செல்களை பாதுகாக்கிற தன்மையும் இந்த சொடக்கு தக்காளிக்கு இருக்குது. உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இது எல்லாத்தையுமே சரி பண்ணுற தன்மை, அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிற தன்மை இந்த சொடக்கு தக்காளிக்கு இருக்குது. இந்த சொடக்கு தக்காளி வந்து கல்லீரலை பாதுகாக்குதான். என்னங்க சொல்கிறீங்க, கல்லீரலை பாதுகாக்குதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, ஒருத்தவங்க அதிகமான மாத்திரையை எடுத்து எடுத்து அவருக்கு செரிமான பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது ஒரு வயசானவர், அவர் வயசாயிட்டா என்ன பண்ணுவாங்க, நிறையா வியாதிகள் அவருக்கு வரும். அதனால நிறைய மாத்திரை போட்டிருக்காரு. இப்போ ஒரு நாள் செரிமான பிரச்சனை வந்து டாக்டர்கிட்ட போயிருக்காரு. அப்போ டாக்டர் என்ன சொல்லியிருக்காரு, உங்களுடைய உணவு பழக்கத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த சொடக்கு தக்காளியை சொல்லியிருக்காரு. இந்த சொடக்கு தக்காளியை ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனையிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு சொடக்கு தக்காளி பயன்படுது. லிவர் டீடாக்ஸை செய்யறதுக்கு உதவி பண்ணுது. அதே மாதிரி இப்போ வரக்கூடிய கொழுப்பு கல்லீரல் கொழுப்பு கல்லீரல் அந்த கம்மி பண்ணுறதுக்கு, அதை குறைக்கிறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி உதவி பண்ணுது. அதே மாதிரி ஜீரம் ஜீரண சக்தியை அதிகப்படுத்துது. செரிமானம் சூப்பராக இயங்குறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி பயன்படுது. பழமையான சித்த மருத்துவத்தில் கூட லிவருக்கு இதை டானிக்காக தான் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த அளவுக்கு நம்ம வீட்டுக்கிட்டே நம்ம மருந்து வச்சுக்கிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போகிறோம், வெளியில் போய் மருந்து மாத்திரைன்னு தேடிக்கிட்டு இருக்கோம். கல்லீரலுக்கு ஒரு நல்ல உணவுனா அது சொடக்கு தக்காளி. இன்னுமே யாரும் விட்டுறாதீங்க. ஸோ சொடக்கு தக்காளியை வந்து நீங்கள் எப்போல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து பறித்து சாப்பிடுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, எதை சாப்பிட்டாலும் வாய்வு வாய்வு தொல்லை நிறையா இருக்குது, உடலில் வந்து கேஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. அப்புறம் எதை சாப்பிட்டாலும் அல்சர். ஏன்னா அந்த அளவுக்கு காரமாக சாப்பிடுவோம், இல்லைன்னா சாப்பிடாம பட்னியாக கிடப்போம். இதனால் என்ன ஆகுது, அல்சர் வந்துடுது. அதுக்கப்புறம் அசிடிட்டி, இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரியவங்களாக இருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியதான் சொடக்கு தக்காளி. அதாவது வயிறு, உங்களுடைய குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி பயன்படுது. உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் புண்களை ஆற்றுறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி பயன்படுது. ஸ்டொமக்கல் ஹீலிங் பாதுகாக்கிறதுக்கு பயன்படுது. டைஜஷனை ஸ்மூத் ஆக்குறதுக்கு பயன்படுது. அதனால தான் பாட்டிகள் கீரை கூட்டு செஞ்சு அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. நம்ம இன்னைக்கு மறந்துட்டு பல வியாதிகளை இழுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலாக போயிட்டுருக்கோம். இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சீங்கன்னா உடனே உங்களுக்கு என்ன ஆகுது, உடல் பலவீனம் ஏற்படும். ஆனால் அந்த காலத்தில் அப்போல்லாம் இல்லை. இப்போ நம்ம எந்த வேலையுமே நம்மளால் செய்ய முடியல. ஒரு வேலை செஞ்சோம்னா அடுத்து போய் உட்காந்துடுறோம். அந்த அளவுக்கு நம்ம உடலில் வந்து உடல் சோர்வு ஏற்படுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு ரத்த சோகை ஏற்படுது. ரத்த சோகை ஏற்பட்டால் அவங்க அப்பப்போ மயக்கமாயிருவாங்க, டயர்டாயிருவாங்க, ஒழுங்காக எந்த வேலையுமே செய்ய முடியாது, அவங்களால எந்த வேலையுமே செய்ய முடியாது. அந்த அளவுக்கு உடல் வந்து ரொம்ப வீக் ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து ரத்தத்தை அதிகமாக்கணும், அயன் கண்டென்ட் அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த பழத்தை சாப்பிட்டா போதும். ரத்தத்தை அதிகரிக்கிறதும் சோர்வை குறைக்கிறதுக்கும் உங்கள் உடலுக்கு சக்தியை பல மடங்கு கொடுக்கறதுக்கும் உங்கள் உடலை நல்லா பலமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த பழம் போதும். இதனால தான் கிராமங்களில் டெலிவரியான பெண்களுக்கு அந்த பாட்டிமார்கள் வந்து இந்த பழங்களை வந்து கொடுத்ததுக்கு காரணமே இதுதான். ஏன்னா டெலிவரிக்கு பிறகு பெண்களுடைய உடல்நிலை வேறு மாதிரி ஆயிரும். ஸோ அவங்க ரொம்ப வீக் ஆயிடுவாங்க, உடல் பலவீனம் ஆயிரும், ரத்த சோகை ஏற்படும். ஏன்னா ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும், ரத்த சோகை ஏற்படும், உடல் பலவீனம் ஆயிரும். ஸோ அந்த காலகட்டத்தில் இந்த சொடக்கு தக்காளியை தான் பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. அவ்வளவு நன்மைகளில் கொண்டிருக்குது. அடுத்து உங்களுடைய நரம்பு மற்றும் மூளை ஆரோக்கியத்திற்கு இது பயன்படுது. நரம்பு பலவீனம், தூக்கமின்மை பிரச்சனைக்கு சொடக்கு தக்காளி வந்து பயன்படுதாம். அதாவது நர்வ் சிஸ்டத்தை காம் செய்கிறதுக்கு, அமைதிப்படுத்துறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி பயன்படுது. அதே மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு உதவிப்படுது, நல்ல தூக்கத்தை கொடுக்கறதுக்கு பயன்படுது. நேச்சுரல் காமிங் ஹர்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த ஒரு பழம். அடுத்து வந்து நோய் எதிர்ப்பு சக்திங்க. நோய் எதிர்ப்பு சக்தியாக பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி வந்து பயன்படுது. நம்ம கொரோனா காலத்துக்கு பிறகு எல்லாருமே வந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டோம், நோய் எதிர்ப்பு சக்தியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். அதாவது இம்யூனிட்டி பவரை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான் கொரோனா வந்து வந்துருச்சு, இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அது வரல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டோம். ஸோ இம்யூனிட்டி பவரை பல மடங்கு அதிகப்படுத்துறதுக்கு இந்த சொடக்கு தக்காளி பயன்படுது. இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை, அதாவது வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சைகள் இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய தன்மை வந்து இந்த சொடக்கு தக்காளிக்கு இருக்குது. உங்களுடைய உடலை வந்து பாதுகாக்கும் தன்மையை வந்து அதிகரிக்கிறதுக்கு இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி சீசனில் வரக்கூடிய டிசீஸ், அதாவது மழைக்காலங்களில் வரக்கூடிய வியாதி, வெயில் காலங்களில் வரக்கூடிய வியாதி, இதை எல்லாத்தையுமே குறைக்கிற தன்மை இந்த பழக்கத்துக்கு இருக்குது. ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்டிருக்குது இந்த ஒரு செடி. இந்த செடியை நம்ம இவ்வளோ நாளாக பார்த்துட்டு என்ன பண்ண போயிருக்கோம், கண்டும் காணாத மாதிரியும் போயிட்டோம். சில பேருக்கு இது மருத்துவ குணம் தெரியும், சில பேருக்கு இது வந்து களை செடி மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் இனிமேல் இந்த செடியை வந்து பயன்படுத்துங்க. பலவிதமான நன்மைகள் வந்து கொடுக்குது. ஸோ நீங்களே நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. வேணும்னா நீங்களும் கூகுளில் போட்டு செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. இல்லை உங்களுக்கு யார்கிட்டயாவது தெரியும், உங்களை யார்கிட்டயாவது கேட்கணும்னு நினச்சாலும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பல நன்மைகளை கொண்ட அற்புதமான செடி. நான் பல இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நான் கொடுத்ததே கொஞ்சம் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் நான் கொடுத்துருக்கேன். இது இன்னுமே பல நன்மைகளை கொடுக்குது. ஸோ வந்து இன்னுமே இந்த செடியை வேஸ்ட் பண்ணாதீங்க, இந்த செடியை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி உங்களை மாதிரி நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த செடியை பயன்படுத்தி நன்மை பெறுவாங்கல்ல. ஸோ இதை எப்படி பயன்படுத்தணுங்கிறத பார்த்தலாம். எப்படி சாப்பிட்ற விதம் அதை தான் சொல்கிறேன்.
இதனுடைய இலை கீரையை வந்து கூட்டை வச்சு சாப்பிட்லாம். கீரையை சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம், ரசம், சூப்பு இந்த மாதிரி சாப்பிட்லாம். இல்லை அதை பவுட்ரு பண்ணியும் நம்ம சாப்பிட்லாம். இதை வந்து காய்ந்த பழங்களை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பச்சை பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. அளவு ரொம்ப முக்கியம். வாரத்துக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு முறை வந்து சாப்பிட்டால் போதும். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்திட்டு வந்தாங்க. ஆனால் காலப்போக்கில் இந்த செடியை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். நம்மளுக்கு தெரியலை, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. ஏன் இதை மக்கள் மறந்தார்கள்னா மாடர்ன் வாழ்க்கை எல்லாமே வந்து மாடர்ன் லைஃப்குள்ளே நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். Fast food, packet food, natural plant எல்லாத்தையுமே நம்ம மறந்து போயிட்டோம். ஸோ நம்ம வீட்டுக்கு அருகே இருந்த ஒரு மருந்தை நம்ம இவ்வளோ நாளாக கவனிக்காமல் விட்டுட்டோம். ஸோ இன்னுமே பயன்படுத்துங்க நண்பர்களே. இன்னுமே வந்து ஒரு தலைவலி, காய்ச்சல், இருமல் அப்படின்னா அடிக்கடி மாத்திரை மருந்து போடாதீங்க. அதுக்காக வந்து இவங்க சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணாதீங்க. லைட்டாக இருக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு மூலிகை மருந்தை எடுத்துக்கிறங்க. நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் மருந்தகமும் இல்லை, மருந்தகத்துக்கும் அவங்க போகவில்லை. இயற்கையைத்தான் அவர்கள் வந்து இயற்கையை நேசித்தார்கள், இயற்கையோடு இருந்தார்கள். நூறு வயசு வரைக்கும் வந்து நல்ல நோய் இல்லாமல் வாழ்ந்தார்கள். ஸோ அதே மாதிரி நம்மளும் பின்பற்ற வேண்டும். ஸோ இன்னுமே நீங்கள் சாலை ஓரத்தில் இந்த செடியை பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் களையாக நினைக்காதீங்க, இதை மதிக்காமல் போகாதீங்க. இது அவ்வளவு நன்மைகளை கொண்டது. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல வீடியோக்கள் உங்களை வந்தடைய செய்யும். Thank you for வாட்சிங்.